ஆலங்குளத்தில் சமத்துவ மக்கள் கழகம் பத்தாம் ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டம். சமத்துவ மக்கள் கழகம் நிறுவனர் தலைவர் எர்ணாவூர் நாராயணனால் தமிழக மக்கள் நலன் கருதி தமிழக மக்களின் மேம்பாட்டிற்காக சமத்துவ மக்கள் கழகம் தொடங்கி ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்தது. பத்தாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு சமத்துவ மக்கள் கழகம் தென்காசி மாவட்ட பொறுப்பாளர் பி வி எம் தளபதி ராஜா தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து பொதுமக்கள், ஆட்டோ டிரைவர்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் யோகேஸ்வரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருண், சிங்கராஜா, சரவணன், இசை ஆனந்த், வைத்திலிங்கம், மாவட்ட மகளிரணி செயலாளர் செல்வி, ஆலங்குளம் ஒன்றிய மகளிரணி தலைவர் தனலட்சுமி, சத்யா, சந்திரா வேணி, ஆட்டோ ஜெகன் மற்றும் Kamarajar auto stand, van auto stand நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.